எப்ப காலையில இருந்தே ஒரே மேல வேதனையா இருக்கு. கை காலெல்லாம் அடிச்சு உரிச்சு போட்டது போல இருக்கு. காய்ச்சல் வருமோ என்னதோ தெரியல, என்னன்னே தெரியல. ஒரே வயிறு வேதனையா இருக்குது. காலு கையெல்லாம் என்ன வேதனை எடுக்குது. ஒருவேளை அந்த டூருக்கெல்லாம் போயிட்டு வந்ததுனாலே இருக்குமோ என்னதோ தெரியல. கொஞ்ச நேரம் படுப்போம்.
எட்டி பத்து, எட்டி எட்டி பத்து.
என்னதான் இருக்கேன், எதுக்கு இப்படி ஏலம் போட்டுட்டு கிடக்குதியே?
எப்போ பார்த்தாலும் ஒரே கிடையாட்டி, சும்மா சும்மா படுத்தே கிடக்காத. எலும்பி எள்ளு போல என்னத்தையாவது வேலையில செய். கை காலெல்லாம் கொஞ்சம் லூஸா விட்டு.
அதான் வேலை ஒண்ணும் செய்யாம தான் இங்க ஃப்ரீயா படுத்து கிடக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ?
ஆ, எப்போ வந்தாலும் நீ படுத்து தான் கிடக்கியா? கியாட்டா மேல வேதனை எடுக்குன்னு சொல்லியா?
சோறு பொங்கி வச்சது, கறி கூட்டெல்லாம் வச்சதெல்லாம் யாராக்கும்? வீட்டெல்லாம் கூட்டி பெருக்கி நான் வெளியே குப்பையெல்லாம் எரிச்சு போட்டிருக்கு. அடுத்த துணியெல்லாம் துவைச்சு காய போட்டிருக்கேன். காய போட்டு துணியெல்லாம் மடிச்சு இப்பயெல்லாம் அதுவும் கிடையாது. எல்லாத்தையும் மடிச்சு அவரவர் பீரோல கொண்டு வச்சிருக்கேன். இதெல்லாம் வேலை இல்லையோ?
என்ன இதெல்லாம் வேற யாரு செய்யறதுக்கு தனித்தனியா வேலைக்கறியா வைக்க முடியும்?
ஏழு வேதனையா இருக்குன்னு இவ்வளவு வேலையில முடிச்சிட்டு அப்பாடான்னு இப்பதான் படுத்து கிடக்கே. வந்து நின்னுகிட்டு இப்படி நிக்கிறியே.
மறுபடியும் சோறு எடுத்துதா சோறு தரக்கும் வேதனையாட்டா இருக்குது.
அப்பா, நான் சோறெல்லாம் ஆக்கி தான் வச்சிருக்கேன். ஒரு தட்டு எடுத்து அதுல எல்லாத்தையும் போட்டு திங்கணும். என் வாயில வேற ஊட்டி விட சொல்லுவிய போல இருக்க. அம்மா, இன்னைக்காவது எல்லாம் போல பிரியாணி வச்சுதாமா. ஆமாட்டி, உன்னை பிரியாணி இல்ல, பெரிய பெரிய ஆணியெல்லாம் போட்டு தாரம்டி. இருக்கிறத தின்னுக்கிட்டு போங்கட்டி. அப்புறம்
இல்லை இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் எதையாவது வச்சு கேக்குவு. ஏழு போல வச்சு எடுத்து கொடுத்தாதான் என்னையா?
நான் எங்கேயாவது போறேன். இந்த வீட்டுல நான் இருக்கிறதானே பிரச்சனை. நான் இருந்தா தானே வேண வருது. நான் எங்கேயாவது போறேன், நீங்களாவது நிம்மதியா இருங்க.
ஏட்டி எங்க போறா? வீடு வீடா சுத்ததுக்கு மட்டும் உனக்கு கால் கை வேதனை எடுக்காதா?
ஆமா, நானும் அஞ்சாறு நாளா சொல்லிட்டு தான் இருக்கேன் காலுகை வேதனை எடுக்கணும்ட்டு. என்ன போல காயத்ரி மணியாவது வாங்கி தந்தியலா? அதுவும் இல்ல. நான் பக்கத்துல இருக்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி நல்ல மருந்து குடிக்காவலாம். பத்து மில்லி எண்ணெய் தான் கொடுப்பாவலாம், போட்டா டக்குன்னு கேக்குமா. அதையாவது வாங்கி தரியலா? அதுவும் இல்ல. கேட்டு கேட்டு என் வாய் தான் வலிக்குவே தவிர யாரும் எனக்கு நலன்ல அக்கறை கொள்ளதே கிடையாது.
போ போய் சோறுதுனாக்க உனக்கு வேதனையாட்டா இருக்கு. இவ்வளோ வளர்ந்தாச்சு இல்லையா, என்னைக்கும் போட்டு தரணுமா? என்னைக்கும் அவ தான் வந்து உன்னை சாவணுமா? போ போய் சோறை போட்டு தின்னு.
சோற வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், நான் போறேன்.
என்னத்த சொல்லுதுக்கு? நம்ம கூட உள்ள பாதியானம் டிக்கெட்டு வாங்கி மேலே பெய்யாச்சு. பாதி பேர் பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு கோவாக்கி டூருக்கு போயிருக்கேன்னு. கோவாக்கி நம்ம என்னைக்கு கோவாயை கண்டோம், என்னைக்கு கன்னியாகுமரியை கண்டோம்? அப்படியே வீட்டை சுற்றி கோழியை விரட்டி கோழி போடிய முட்டையை எடுத்து அடுப்பங்கரைக்குள்ளே கொண்டு வைக்கதான் நம்மளுக்கு கழிவு. நானும் எல்லா இடமும் எள்ளு போல சாவதுக்கு முன்னால் சுற்றி பாத்திரலான்னு தான் இருக்கேன்.
எங்கேயும் போக முடியல.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டே உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி, ஏன் கண்மணி. நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்கும் வானம் பாடிதானுங்க. புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல காட்.
ஏய்,
எப்ப பார்த்தாலும் நம்மள இருக்க விடாம வாய் வாய்ன்னுட்டு சத்தம் போட்டுட்டு கிடக்குறிய. என்ன வேணும்? இப்ப தானே காப்பி இட்லியும் தந்துட்டு போனேன்.
காப்பியும் இட்லியும் ஒருத்தரும் தராத்ததா? என்னைக்கு பார்த்தாலும் ஒரு இட்லி அவிச்சு சாம்பாரை காய்ச்சி போட்டுருவா. சாம்பாரை ஒரு நாள் வச்சு பத்து நாளைக்கு தருவா உனக்கு அம்மா. அந்த காலத்துலெல்லாம் என் பொண்டாட்டி ஆட்டு உரல்ல நித்தம் மாவாட்டுவா. நித்தம் மாவாட்டி சுட சுட தோசையும் தேங்காய் போட்ட நல்ல அழகான சட்னியை அம்மியில் அரைச்சி தருவா. வாயில் அப்படி ஒரு வாய் பிச்சு எள்ளு போல சட்னியை தொட்டு வாயில் வச்சா அப்படி அமிர்தமாக இருக்கும். இன்னைக்கும் இருக்குவ.
அம்மா, எங்க அம்மையே குறை சொல்லிட்டு கிடக்காதுங்க. எங்க அம்மைக்கு நிறைய வேலையெல்லாம் இருக்குல்ல.
ஆமாம், வேலை பெரிய கலெக்டர் வேலைக்கெல்லாம் உனக்கு அம்மா போகிறா.
ஏன் தாத்தா, எங்க அம்மா எல்லாம் உங்களுக்கு கரெக்டா தானே எல்லாம் செய்து தராங்க வேளா வேலைக்கு.
ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை ஆகுனா ஒரு சாம்பாரை வச்சு காய்ச்சி போட்டுக்கிட்டு அந்த வாரம் முழுக்க அதுதான் தருவா.
இன்னைக்கு காலையில சாம்பார் கறியா வச்சு தந்தாவ.
இன்னைக்கு காலையில் ஒத்தைக்கு எள்ளு போல வச்சுட்டா அது பெரிய இதா?
என்னைக்கு அம்மா புதுசா தான் வைக்காவ. நீங்க தான் சும்மா அம்மைய தப்பா குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. இவங்க பேசினாலே நம்மளும் பைத்தியம் பிடிச்சிரும்.
ஆமால, நான் ஒருத்தன் என்னத்துக்கு இருக்கேன்னு இருக்கும்ல. ஒவ்வொரு வீட்டோள்லையும் பெரிய தாத்தா மாதிரி என்ன அழகா குடும்பத்தில் கொண்டு நடக்காவ. இங்க நான் ஒரு வேலைக்காரன் போல இருக்கேன்.
சுந்தரி, சுந்தரி,
யாரும்மா சுந்தரி வெளியே போயிருக்கியா?
என்ன செய்து கொடுத்தாலும் நன்றியே கிடையாது.
என்னம்மா சொல்லு.
சுந்தரி இருக்காளா? அவளை பார்த்துட்டு போலான்னு வந்தேன் பார்த்துடுங்க. நீங்க நல்லா இருக்குதீங்களா? கை காலெல்லாம் பிளமா இருக்குவா?
எங்க அம்மா பெலமா இருக்குது, எள்ளு போல அண்ணாதுல இருக்கேன். நிக்க கழியலம்மா, காலு கிடுகிடா ஆடுவு.
பார்த்து மாமா, கொண்டதாவது விடணுமா?
அம்மா ஒன்றும் வேண்டாம்மா, நான் இருக்கேன்.
பார்த்து.
ஏ கடவுளே, ஏ கடவுளே, அப்பா அப்பா. சொல்லுமா, என்ன விஷயமா தேடி வந்தா?
இல்ல, சும்மா தான் தேடி வந்தேன் பார்த்துக்கிடுங்க. சுந்தரி இல்லைல்ல, அப்பனா கிளம்பேன்.
அம்மா பார்க்கறதுக்கு நல்ல பாவம் போல இருக்கியம்மா. என்னம்மா சொல்லு, என்ன வேணும்? ஏதாவது வாங்கிறதுக்கா வந்தா?
இவர் வழிய வந்து இப்படி கேட்காரு, கேட்டு வாங்கலாமா வேண்டாமா என்னத்த சொல்லுது? இல்லைன்னா சும்மா தான் வந்தேன் பார்த்துடுங்க. ஆமா, இந்த வீட்டுல யாரும் இல்லையோ? உங்களை ஒத்தை விட்டுட்டா போயிருக்கா?
என்னத்த சொல்லதுக்கும்மா, காலையில் எலும்பி இவ்வளோ நேரம் ஆச்சு, ஒரு கப்பு காப்பி தண்ணி தரலம்மா.
காப்பி கூட தராமலா போனா?
ஆமாம், காப்பியும் தரமாட்டா. என்னத்தெல்லாமோ அவிச்சுவாவ. நம்மளும் பார்த்துக்கிட்டே இருக்கணும், வரோம் வரோன்னு. ஒன்றும் கொண்டுற மாட்டா. நாக்குக்கு உப்பு சப்பு இல்லாத என்னத்தையாவது வச்சு தரதுமா, நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்குது.
வெளியெல்லாம் நல்லா நான் உங்களை கவனிக்கேன்லாம் சொல்லிட்டு நடப்பா, இந்த அளவுக்கு உள்ள உங்களுக்கு ஒன்றும் தராமலா போட்டிருக்கா?
ஆமாம்மா, என்ன செய்யதுக்கு, யார்கிட்ட சொல்லதுக்கு?
உங்களுக்கு தான் பென்ஷன் வரும்ல, பென்ஷன் ரூபாய் என்ன செய்விய?
பென்ஷன் ரூபாய்க்கு சாதனம் வாங்கி போடுவேன், எல்லாம் செய்வேன்.
ஐயா ஐயா ஐயே, ஐயோ இப்படியா வயசானவியலை பார்க்கணும். நான் சும்மா தான் வந்தேன். பையன் பேசின பேச்சைய கண்டியலா என்னத்தெல்லாம் சொல்லிட்டு போறான்.
ஆமாம்மா, அப்படிதான் இப்போ எடுத்தறிஞ்சு தான் பியாசியான். முந்தியாவது எதையாவது சொன்னா கேட்பான். அப்பப்போ வந்து தாத்தா பைசா தருங்க, மைசூர் பாக்கு வாங்கணும், அல்வா வாங்கணும்னு பைசாயை கேட்பான், கொடுப்பேன். இப்போ இப்போ வாங்கிட்டு வாங்கிட்டு எனக்கு ஒன்றும் தரவும் மாட்டான். எங்கேயாவது அவன் ஒளிச்சு வச்சு தின்னுக்கிட்டு போவான். என்னத்தை சொல்லுக்குமா, நம்ம வயசாகி போச்சு. என்னை எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு நாள் வரோன்னு எண்ணி எண்ணி இருக்கேம்மா.
அப்படியெல்லாம் சொல்லாதுங்க மாமா. இப்படி எல்லாமா பாப்பாவை வயசானவியலை பிள்ளை மாதிரி இல்லையா பார்க்கணும்.
உனக்கு தெரியுது, அவளுக்கு தெரியல.
சரி, உங்க மௌனிட்ட சொல்ல வேண்டியதானே?
ஆமாம், அவன் எங்கம்மா என்னத்தை கேட்பான். அவன் வந்தா அப்படியே நம்மளை பார்த்துக்கிட்டு உடனே கிளம்பியான். இங்கே நடக்குது அவனு எங்கே தெரியுது?
தப்பா நினைக்கல நகி ஒன்று கேப்பேன்னு சொல்லுவீங்களா?
என்னம்மா என்ன வேணும்? தோட்டத்தில் ஏதாவது ரோசாப்பூ நின்னா பறிச்சுட்டு போகலான்னு கேட்க வந்தியோ? பறிச்சிக்கம்மா, பறிச்சிக்க. ஒன்றோ ரெண்டோ எத்தனை வேணாலும் பறிச்சிக்க.
பூவெல்லாம் இல்லை மாமா, அதான் தலையில பூ இருக்குல்ல. நான் ஒரு
சொல்லுமா, என்ன?
ரூபா இருந்தா ஒரு ஆயிரம் ரூபா கடன் தருவீங்களா? சாயங்காலம் கொண்டு வந்து தாரேன்.
ஆயிரம் ரூபாயா?
ஆயிரம் ரூபா தந்தியல்னா சாயங்காலம் நான் தந்துருவேன் பார்த்துடுங்க. குழுவில் இன்னைக்கு பைசா கிடைக்கும், வாங்கி உடனே தந்துருவேன்.
கொஞ்சம் இரம்மா, நான் என் மருமக வந்துட்டு வந்த பிறகு கேட்டு வாங்கி தரேன்.
ஏக்கா என்ன ஒரு நாளும் வரமாட்டியா, திடீர்னு வந்திருக்கிறிய? சுந்தரி ஒன்னியத்தான் தேடி வந்தேன் பத்துக்க பிள்ளை. வெளியே தான் நின்று சுவாத்துக்கு தீய பற்ற வச்சுக்கிட்டு இருந்தேன் பார்த்துக்கிடுங்க. ஆமா என்ன விஷயம்? ஏன்னா மோகனுக்கு வந்து பள்ளிக்கூடத்துல ஒரு வாரம் விட்டேன் பார்த்துக்க. இந்த பையன் என்னடானாக்கி இந்த அங்கே உள்ள பிள்ளைகளெல்லாம் பழைய பாட்டில் எதுவுமே கொண்டு வரலையா, புது டிஃபன் பாக்ஸு புது பாட்டிலு இப்படின்னு என்ன இல்லாமல் கொண்டு வந்திருக்கியாவலாம். இந்த பையன் பழசை கொண்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே ஒப்பாரி. அதான் சரி ரூபா இருந்தால் ஒரு ஆயிரம் ரூபா கடன் கேட்கலாமேன்னு வந்தேன் பார்த்துக்க. ஆயிரம் ரூபாயாக்கா? இந்த தாரேங்க்கா, அஞ்சு நிமிஷம் நில்லுங்க. என்னது இது, சாப்பிட்டு போட்ட பாத்திரத்தையும் கப்பையும் எடுக்காம இருக்கு. ஏய் லே விஜய், எப்ப பார்த்தாலும் என்ன நடந்தாலும் விஜய் விஜய்னு என் பேரை சொல்லி கூப்பிடுறது. என்ன விஷயம் சொல்லுமா? என்னதுல இது? இது என்னன்னு கேக்கே. உடனே என்ன சொல்லிட்டு போனேன்ல? சாப்பிட்டதும் பிளேட் அங்க கொண்டு வைக்க சொன்னியே. தாத்தா சாப்பிட்டாச்சுல? சாப்பிட்டாச்சு. இத கொண்டு கழுவி வை போ.
ஏம்மா, நீ எனக்கு காலையில் காப்பி தந்தியாம்மா?
அம்மா காப்பி தந்துட்டு தானே போனேன் மாமா.
ஆ ஆமாம் பத்தியம்மா, இன்னைக்கு இந்த கோழி அறுத்து காலையிலே குழம்பு வச்சு எள்ளு போல் அந்த இதெல்லாம் வச்சு தந்தா இல்லையம்மா? எலும்பில்லாத இறைச்சியாக பார்த்து ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்குமா? நல்லா இருந்து.
நல்லா இருந்தா மாமா?
ஆமாம்மா, நல்லா இருந்து சாப்பிட்டு வச்சேன். நான் இந்த இது மறந்துட்டேம்மா, நீ தரலன்னு நினச்சிக்கிட்டு தின்ன வரைக்கும் வயிறு பசி எடுத்துக்கிட்டே இருக்குது.
மாமா மத்தியானத்துக்கு உங்களுக்கு தனியா கொஞ்சம் சோறு நல்லா குழைய வச்சிருக்கேன் மாமா. என்ன அது சாப்பிடுங்க, உங்களுக்கு வயிற்றுக்கு நல்லா இருக்கும்.
அம்மா, எதுக்குமா இப்படி எல்லாம் பராமரிக்கியா? இருக்கட்டு, எது இருந்தாலும் தின்னுட்டு நான் பாட்டு கிடப்பேம்மா.
இல்லை மாமா, இந்த நாங்கள் வைக்க செங்கல்பட்டு அரிசி உங்களுக்கு வயிற்றுக்கு ஒத்துக்கிடலைன்னு சொன்னீங்கல்ல, அதான் உங்களுக்கு கொஞ்சம் பொன்னி அரிசி வாங்கி அழகா கொஞ்சம் வேக வச்சு வச்சிருக்கேன் மாமா. கொஞ்சம் ரசமும் வச்சிருக்கேன். அழகா நீங்கள் அதை விரசி போட்டு சாப்பிடுங்க மாமா. கோழி இறைச்சியும் வச்சு தாரேன்னா.
இருக்கட்டுமா, இருக்கட்டு இருக்கட்டு, போதும்.
அவ ஒண்ணுமே தரலன்லையா சொன்னிய, இப்ப அவளை கண்ட உடனே பயத்திலையா இப்படி எல்லாம் சொல்லுதிய? சாப்பாடுனா எடுத்து கொடுக்கலன்னு சொன்னாரு அப்படிதானே? அம்மா ஒன்னும் தரலன்னு சொன்னாரு. அவரு கொஞ்சம் ஞாபகம் மறதி பார்த்துக்கிடுங்கக்கா. அவர் சாப்பிடுவாரு, சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாரு. அஞ்சு நிமிஷம் கழிச்ச பிறகு அவர் காப்பி குடிச்சதும் ஞாபகம் இருக்காது, சாப்பிட்டதும் ஞாபகம் இருக்காது. அவர் கொஞ்ச நாளாட்டே அப்படிதான் இருக்கியாருக்கா. மாமா இப்போ உள்ள வயசுக்காரவியெல்லாம் அப்படிதான்ப்பா, எவ்வளோ கொடுத்தாலும் தரலன்னு தான் சொல்லியாவ. சின்ன பிள்ளைய போல அவையெல்லாம் பார்க்கணும். வேற நம்மளுக்கு என்ன வேலை சொல்லுங்க. அதுவும் சரிதான். சரி, இந்த ஒரு ஆயிரம் ரூபா இருந்தால் எடுத்துட்டு வா பிள்ளைய, சீக்கிரம் தா. அக்கா நான் பேங்க்ல போய் தான் எடுக்கணும். என் முகம் எடுத்துட்டு வந்து உங்க வீட்டில் கொண்டு வந்து தர சொல்லேங்க்கா. ஒரு சீக்கிரமா தந்துரு. நான் அடுத்த ஒரு அரை மணிக்கூர்ல ஒரு பஸ்ஸை பிடிச்சி போகணும். நான் வீட்டில் அப்போ கிளம்பி நிக்கட்டா? சரிக்கா சரி. அந்த பிளேட்டெல்லாம் இல்லை, சோறு தின்ன பிளேட்டையும் இதே போல வைக்காத. நான் இருக்கும்போது கரெக்டாக எடுத்துக்கொண்டு கழுவி வைப்பேன். அது போல தாத்தா சாப்பிட்ட உடனே எல்லாம் எடுத்து அங்கே வச்சிருக்கணும் பார்த்துக்க. மறக்காத, மறக்காம கொண்டு வந்து தந்துரு. ஏய் சீக்கிரம் ஏடிஎம் வர போய் பைசா எடுத்துட்டு ஓடி வாழ. சரிம்மா. பள்ளி எப்போ வந்தா? வணக்கம் கட்டாம நிக்கியா?
இப்போ கொஞ்சம் முன்னாடி தான்க்கா வந்தேன். ஆமாம், என்ன பைசா கேட்க வந்தீங்களோ?
ஆமா, கடன் கேட்க வந்தேன். ஒரு ஆயிரம் ரூபா. நல்ல கோழி இறைச்சி வச்சிருக்கா பாத்துக்க. ஒரு எள்ளு போல கொண்டு போறியான்னு கேட்டா இல்லை பாத்துக்க.
ஏன் உங்கள் வீட்டில் வைக்க முடியாமலா இருக்கு? நீங்களும் வச்சு தின்ன வேண்டியதானே? நீங்கள் வைக்கும்போதெல்லாம் கொண்டு கொண்டு வந்து கொடுத்துட்டா இருக்கிறிய.
இல்லை இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்ல வீடு ஏறி, ஒரு எள்ளு போல தந்து விடக்கு என்ன? என் வீட்லேயும் பிள்ளை இருக்கும்ல.
போகிற இடம் எல்லாம் தந்தா வாங்கிடணும், தரலன்னா கேட்க கூடாதுக்கா. இந்த புத்தியை மாற்றுங்க.
இப்போ பாரு, வயசான அந்த ஆளுக்கு எள்ளு போல கூட சாப்பாடு கொடுத்தா இல்லை பார்த்துக்க. பாவம், வயசான காலத்துல ஒண்ணுமே தாரா இல்லை, குடிக்க கஞ்சி தண்ணி கூட தாரா இல்லைன்னு வருத்தப்படியாரு.
நீங்கள் கண்டியலாக்கா?
அவிய சொல்லுறது உண்மையா தானே இருக்கும்.
உங்கள் கண்ணு முன்னால் தானே இப்போ அந்த காலையில் தின்னுட்டு போட்டால் பிளேட்டெல்லாம் எடுத்துகிட்டு போனாவ.
லைட்டை மட்டும் கொண்டு வந்து வச்சு ஏமாத்தி இருப்பா, யாருக்கு தெரியும். மாமா மாமா
எம்மா என்னம்மா?
மாமா, நான் தான் ரசம் வச்சு ரசத்தில் சோறு போட்டு நல்லா அழகா குழைய வியாவ வச்சு வச்சிருக்கேன். முள் இல்லாத இந்த சிக்கன் பீஸையும் கொஞ்சம் வச்சிருக்கேன். சாப்பிடுங்க மாமா. நான் நிற்கேன், சாப்பிட்டுட்டு பிளேட்டை தாங்க.
எம்மா எனக்கு இப்போ ஒன்றும் பசிக்கலம்மா. நீ காலையில் தந்த இட்லியே எனக்கு நல்லா நீ வயிற்றுக்கு இருக்குது.
அப்படியெல்லாம் சொல்லப்படாது மாமா, மணி ஒன்று ஆவியாச்சு. சாப்பிடுங்க, சீக்கிரம் சாப்பிடுங்க. என்னி கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்னுட்டு நேரம் போயிட்டே இருக்கும். சாப்பிட்டுட்டு தாருங்க மாமா.
சரிம்மா, கொண்டா. நல்லா மணமணன்னு இருக்கும்மா.
இதை சாப்பிட்டு பாருங்க மாமா, நல்லா இருக்கும்.
வள்ளி,
என்னக்கா நல்ல வாசனையாக இருக்குது.
என்னைக்கும் மீன் மீனுன்னு வச்சு மீன் கறியை வச்சு கொடுத்தாச்சு. அதான் மாமா சொன்னாவ, வெளியே ஒரு கோழி எப்போ பார்த்தாலும் வீட்டுக்குள்ளே வந்து வந்து கிடக்குது, அதை அப்படியே அடித்து கறி வச்சு தாமான்னு கேட்டாவளா. அதான் விடிய காலம் எழும்பி கோழியை பிடிச்சி பூட்டெல்லாம் பின்னி அழகா கோழி கறி வச்சேன் பார்த்துக்க. அப்படியா? நான் இவ்வளோ நேரம் இங்கே தான் நிற்கேன், ஒரு வாய் கொண்டு போறியான்னு என்கிட்ட கேட்கல. நீ வந்ததும் உன்னை கண்டோன்னு கேட்க பத்தியா? அக்கா, உங்களுக்கு இல்லாததாக்கா கொண்டு வாங்க. உங்கள் பிள்ளை கொஞ்சம் டிஃபன் பாக்ஸில் தந்துடியும் கொண்டு போய் கொடுங்கக்கா. <laughs> நமக்குள்ள என்னன்னா சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன் பார்த்துக்க. சரிக்கா, எதுவாக இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் தந்து விடியேன். நம்ம வீட்டு கோழியெல்லாம் நிறைய இருக்கு. வள்ளி, என்ன விஷயம் வள்ளி?
ஏக்கா, இந்த சாயங்காலம் கடைக்கு போமாக்கா?
கடைக்கா போறா? நானும் கடைக்கு தான் போனேன் பார்த்துக்க. எந்த கடைக்கு போறா? நகை கடைக்கா துணி கடைக்கா?
ஆமாம், நகை விலை போகிற போக்கில் நான் நகை வாங்க போகிறேன். போங்கக்கா, நானே கழுத்தில் காதில் கையிலெல்லாம் ஒன்றும் போடாமல் நடக்கேன், எனக்கு எதுக்கு?
இன்னும் என்னத்துக்கு போக போறா? நிறைய பணம் இருக்கோ?
ஆமாம், நீங்கள் எதுக்கு போக போறீங்க? நிறைய பணத்தை வச்சுக்கிட்டு தான் சாயங்காலம் கடைக்கு போக போறீங்களோ?
ஆ, ஏன்னா மோனுக்கு ஒரு நூறுரூவா டப்பா ஏதாவது கிடச்சுன்னா வாங்கி கொடுக்கலான்னு போகிறேன்.
இல்லை, என் பிள்ளை ஸ்கூலில் சேர்த்துருக்கோம்ல, என் பிள்ளை சாதனம் வாங்க போகிறோம்.
நானும் வரேன், சேர்ந்து போவோம்.
சரி பார்ப்பேங்க்கா, ஏன்னா வீட்டில் உள்ளவியா கூட்டிகிட்டு போனவனாக்கி அவிய கூட போவேன். அவியல்கிட்ட கேட்கட்டி எப்படி போகிறதுன்னுட்டு உங்கள்கிட்ட பரவ சொல்லலாம்.
ஆண்டிட்ட ஆயிரம் ரூபா கொடு. ஆயிரம் ரூபா இருக்கு. நீ சாயங்காலம் இல்லை, நாளை காலையில பத்து மணிக்குள்ளாடி கொண்டு வந்து தந்துடுவேன் பார்த்துக்க. என்ன? ஆ சரிக்கா, ஒன்றும் இல்லை. நான் இனி போகிற நேரம் விட்டு. சரிக்கா, போவாங்க, போயிட்டு வாங்க. மோனுக்கு எள்ளு போல கறி தருவேன்னு சொன்னாலா தந்து விட்றியா? தாரேன்க்கா. என்ன இவரு சோத்த மடியில் வச்சுட்டு சாப்பிடாம இருக்காரு? மாமா சாப்பிட இல்லையா?
ஆமாம், எனக்கு மருமவ என்னைக்குமா எனக்கு சாப்பாடு ஒழுங்காக தந்தா? கேட்டாதான் எள்ளு போல் பழைய கஞ்சியை கொண்டு வந்து ஊற்றுவா. நல்ல கஞ்சி குடிச்சு நிறைய நாள் ஆச்சும்மா. காலையிலையும் ஒன்றும் திங்கையில், இப்பவும் ஒன்றும் தின்ன முடியலை. கேட்டாம்மா வாங்க முடியும்? அவிய தந்தால் தானே வாங்கி தின்ன முடியும். அவிய தரும்போது தரட்டு.
அப்ப மடியில இருக்கிறது என்னது?
மடியில் இருக்குவா என்னத்த? ஆமாம், தந்துட்டு போ. நல்லா ரசஞ்சோறு மறந்துட்டேன்.
சாப்பிட்டு முடிச்சுக்கிட்டு பிளேட்டை கொடுத்த பிறகுக்கு ஒண்ணுமே தரல, பட்னி போட்டுட்டா ரெண்டு நாள் பட்னின்னு சொல்லுங்க. என்ன வரவில்ட்ட.
என்னத்தில் சொல்லியா? போல போய் இருந்து என்னத்தையாவது படி போ. சும்மா என்னத்தையாவது சொல்லிட்டு நிற்பான்.